Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம Nasi goreng ikan bilis kereng எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது nethili கருவாடில் fried rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். Oyster sauce 1 table spoon, dark soya sauce 1 table spoon, light soya sauce 1 table spoon, tomato sauce 1 table spoon, இது கூட 1 டீஸ்பூன் வெல்லம், 1 டீஸ்பூன் vinegar. இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க தனியாக. இது கூட நம்ம இப்போது ஒரு பிடி nethili கருவாடு, 1 teaspoon chilli flakes, 2 table spoon chilli paste, ஒரு முழு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், 200 கிராம் அரிசி உப்பு போட்டு வடித்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா ஆற வச்சிடணும். ஒரு பெரிய கடாயை அடுப்பில் வச்சு 60 ml அளவு ஸ்பூனில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. முதல்ல ஏற்கனவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு செவக்கக்கூடாது, ஓரளவுக்கு வெந்துச்சுன்னா போதும். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான ஒரு சிட்டிகை உப்பு அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அதே எண்ணெயில் nethili கருவாடையும் போட்டு ஒரு 2 செகண்டு வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இது போல் லைட் ப்ரௌன் கலராக ஆனதும் அதையும் எடுத்துடலாம். அதே எண்ணெயில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டை முதல்ல போட்டு வதக்கிக்கலாம். பூண்டு செவக்கக்கூடாது. ஓரளவுக்கு அதோட ஸ்மெல்லு வந்துடுச்சுன்னா நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். வெங்காயமும் செவக்கக்கூடாது, டிரான்ஸ்பேரண்ட்டாக ஆனால் போதும். இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் டிரான்ஸ்பேரண்ட் ஆனதும் இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த சில்லி பேஸ்ட்டை அதில் போட்டுக்கலாம். இந்த சில்லி பேஸ்ட்டை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு அதோட பச்சை வாசனை போன உடனே கூடவே நம்ம இந்த சில்லி ஃப்ளேக்ஸையும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் மிளகாத்தூளை சுடு தண்ணியில் கலந்து இதில் இந்த சில்லி பேஸ்ட்டை ஆக்கியிருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் ஒரு 7-8 காஞ்ச மிளகாவை நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு அதை மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இது போல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற அந்த சாஸ் எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். இந்த சாஸ்லாம் வேகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கிளறி விட்டுடலாம், அவ்வளோதான். இப்போ பொரித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு கருவாடு இது ரெண்டுத்தையும் அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது எல்லாமே ஏற்கனவே வெந்தது தான். இது வேகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கிளறி விட்டால் போதும். இப்போது நம்ம இந்த நாசி கோரெங்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே சோத்தில் உப்பு போட்டு வடித்து வச்சுருக்குறோம். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கிற எல்லா சாஸ்லேயும் உப்பு இருக்குது. அதனால் உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க, சரி பார்த்து போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சு ஆற வச்சுருக்கிற அந்த சோறை இப்போ நம்ம இதில் போட்டு கிளறிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறி கிளறி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம நாசி கோரெங் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த நாசி கோரெங் செய்யும்போது லோ ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. இது எல்லாமே ஹை ஃப்ளேம்லேயே தான் செய்யணும். நம்ம ஹை ஃப்ளேம்லேயே செஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை சர்விங் பிளேட்டுக்கு மாற்றி கியூக்கம்பரும் ஆஃப் பாயில் எக் ஆம்லெட் அதுவும் வச்சு சர்வ் பண்ணிடலாம். Okay, see you in my next video. Bye bye.